சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. மக்களின் முதல்வர் விஜய்தான் என்ற தகவலும் கருத்து கணிப்பின் முடிவுகளும் வெளியாகி உள்ளது. இனி ஸ்டாலின் கதை முடிந்துவிட்டது. 2026 சட்டசபை தேர்தலில் திமுக தோல்வியடைந்தவுடன் கூண்டோடு சிறைக்கு செல்வார்கள் என்ற தகவலையும் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. 117 தொகுதிகளுக்கு மேலாக விஜய் அவர்கள் ஆட்சியை கைப்பற்றுவார், தொகுதிகளை வெல்வார். கிட்டத்தட்ட தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியை கைப்பற்றக்கூடிய நிலை உருவாகும். அது மட்டுமல்ல, அதிமுக தமிழக வெற்றிக் கழகம் எப்படியோ கடைசியில் அதிமுகவின் தலைமையே தான் ஏற்கும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகப்பெரிய அளவில் நம்பிக்கை வைத்திருந்தார். ஆனால் நடந்ததோ, சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் விஜய் அவர்கள் மக்களின் முதல்வர், தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியை அமைப்போம், மக்கள் மீது முழுமையான நம்பிக்கை தலைவர் விஜய் அவர்களுக்கு இருக்கிறது என்று பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டுமல்ல, திமுகவிற்கும் இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திமுக அதிமுகவிற்கே போட்டி என்று இத்தனை வருடங்களாக மக்களை முட்டாளாக்கி கொண்டிருந்த இரு கட்சிகளுக்கும் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு மரண அடியாக 2026 சட்டசபை தேர்தலில் மக்களின் முதல்வராக விஜய் அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் முதல் கையெழுத்தே கோபாலபுரத்தின் ஊழல் வழக்கு, குறிப்பாக அமைச்சர்கள் செய்த ஊழல், அவர்களது சொத்துக்கள், வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்கள் அனைத்தும் கைப்பற்றப்பட்டு கூண்டோடு சிறையில் அடைக்கப்படும் என்ற உறுதியையும் விஜய் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மக்கள்தான் சரியான தீர்ப்பை வழங்க வேண்டும். இதுவரைக்கும் திமுகவும் அதிமுகவும் ஊழல் கட்சி என்று மக்கள்தான் கூறி வருகிறார்கள். ஆனால் வேறு வழி கிடையாது. அதிமுக திமுகவிற்குத்தான் ஓட்டுக்களையும் செலுத்தி வந்தார்கள். இப்பொழுது புதிய மாற்றம் தமிழகத்தில் ஏற்பட்டுள்ளது. இந்த முறையும் திமுகவிற்கோ அல்லது அதிமுகவிற்கோ ஓட்டுக்களை மக்கள் செலுத்த மாட்டார்கள் என்ற நம்பிக்கையுடன் கட்சியை ஆரம்பித்துள்ளார் விஜய் அவர்கள். மக்களின் நலன் காக்க, மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய, தமிழ்நாட்டை வளர்ச்சியடைய வைக்க மக்களின் முதல்வராக விஜய் அவர்கள் வெற்றியடைவாரா என்பதை உங்களது தொகுதியில் விஜய் அவர்கள் வெற்றியடையக்கூடிய வேட்பாளர் யார் என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். மேலும் உங்களது தொகுதியில் எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். இது தலைமைக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதாக அமையும் என்பதையும் இந்த வீடியோ மூலியமாக நாம் தெரிவித்துக் கொள்வோம். ஏனென்றால் வெற்றி வெற்றி வெற்றி. 2026இல் திமுக படுதோல்வியடைந்து தமிழக வெற்றிக் கழகம் தனி பெரும்பான்மையுடன் 230.